ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆஸ்திரேலியா எதிரான இந்த பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரை கண்டிப்பாக இந்தியா வெல்லும். எனக்கு நம்பிக்கை இருக்குது இந்திய அணி மேலே. அது மட்டும் இல்லாமல் இதை பண்ணால் மட்டும் போதும், கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்தியாவுக்கு வெற்றி தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணிக்கு கொஞ்சம் அட்வைஸ் மாரி கொடுத்துருக்காரு முன்னாள் இந்திய வீரர், தலைமை பயிற்சியாளர் கூடங்க ரவி சாஸ்திரி. அவர் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஆதரவாக சில பல கருத்துக்களும் அவருக்கு அட்வைஸும் கொடுத்துருக்காங்க இந்திய அணிக்கு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ரவி சாஸ்திரி அவர் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் இந்திய அணி பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலிய அணிக்கு ஆப்போசிட்டாக ஒரு படுதோல்வி அடைஞ்சாங்கன்னு சொல்லலாம் செகண்ட் டெஸ்ட் போட்டி. அது குறித்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து டெஸ்ட் போட்டியில் நடக்குது எல்லாம் ஈஸி தாங்க. ஆஸ்திரேலியாவில் போய் ஆஸ்திரேலியா கிட்ட கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் விளையாடுறது. அதுவும் பிங்க் பாலுன் போது கொஞ்சம் எஃபெக்ட் போட்டால் மட்டும் தான் வெற்றி பெற முடியும். பட் இந்திய அணி எஃபெக்ட் போடல, அதெல்லாம் விட்டுருங்க. ஆளுக்கு ஒன்று ஒன்று ஜெயிச்சிருக்காங்க. இதுலேருந்து ஒன்று தோர்ந்து சோர்ந்து போட வேணாம். கண்டிப்பாக அடுத்த வார போட்டியில் இந்திய அணி கம்பேக் கொடுக்கும். இந்திய அணியில் பேட்டிங் லைனப் கொஞ்சம் ஸ்ட்ராங் படுத்தினா மட்டும் போதும். என்னோட கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ரோஹித் சர்மா மீண்டும் ஓப்பனிங் வந்து அவரோட இன்டென்ட்டோட அதிரடி ஆடினா போதும், இந்திய அணி கண்டிப்பாக நல்ல ஒரு ஸ்டேஜுக்கு வரும் பேட்டிங்கில். இப்போ இருக்கிற பேட்ஸ்மேன் எல்லாம் நல்லா டேலண்டான பிளேயர் தான், கொஞ்சம் எல்லாமே ஃபார்ம் அவுட் இருக்காங்க. பட் அவங்களாம் ஃபார்முக்கு வந்தாங்கன்னா இந்திய அணி பேட்டிங் ரொம்ப அற்புதமாக இருக்கும். கண்டிப்பாக பேட்டிங் ஆர்டர் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணால் இந்திய அணி கண்டிப்பாக அடுத்த ஒரு சீரீஸில் வின் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரவி சாஸ்திரி இந்திய அணிக்கு ஒரு ஸ்மாலாக அட்வைஸ் கொடுத்துருக்காரு. ஆமாங்க, அவர் சொல்கிற மாதிரி எல்லாம் நூற்றுக்கு நூறு உண்மை தாங்க. பேட்டிங்கால் தான் இந்திய அணி தோக்குதுன்னே சொல்லலாம். போலிங்கில் சிராஜாக இருக்கட்டும், ஜஸ்பிரித் பும்ரா இருக்கட்டும், ஹர்ஷித் ராணா அவங்களோட வேலையை கரெக்டாக பண்ணிடுறாங்க. பட் பேட்டிங்கில் தான் அவங்கவுங்க வேலையை பண்ண மாட்டுறாங்க. ஏன்னா ஜெய்ஸ்வால் அடித்தா மட்டும் தான் ரன்னு போகுது, மற்றபடி இந்திய அணிக்கு ரன்னே வர மாட்டேங்குது. ஏன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸ் நூற்றி எண்பது ஆல் அவுட்டு, செகண்ட் இன்னிங்ஸ் நூற்றி எழுபத்தஞ்சு ஆல் அவுட். இது பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, ரெண்டு இன்னிங்ஸும் ஜெய்ஸ்வால் சரியாக ஆடலை. அதனால தான் அவர் கொஞ்சம் ஆடி இருந்தாருன்னா கண்டிப்பாக ஒரு டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் போயிருக்கும். கண்டிப்பாக இந்திய அணி ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ஒரு முந்நூறு ப்ளஸ் அடிச்சிருந்தா கண்டிப்பாக நல்ல ஒரு ஃபைட் கொடுத்துக்கலாம். அதுலேயே சொதப்பிட்டாங்க. செகண்ட் இன்னிங்ஸ்லாச்சும் கொஞ்சம் அடிப்பாங்கன்னு பார்த்தா அதுலேயும் சொதப்பிட்டாங்க. அதனால் இந்திய அணியோட பேட்டிங் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது, போலிங் நல்லா இருக்குது, அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. பார்க்கலாம், வெயிட் பண்ணி இந்திய அணி அடுத்து எந்த மாதிரி ஒரு கம்பேக் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா முகமது ஷமி வேறு வரப்போகிறதா தகவல் வந்திருக்கு. அவரும் வந்தார்னா கண்டிப்பாக இந்திய அணி போலிங் இன்னும் கூடுதல் பலங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக ஜஸ்பிரித் பும்ரா, சிராஜ் நல்லா போடுறாங்க எல்லாம் ஓகே, இருந்தாலும் ஷமி வந்துட்டார்னா இன்னும் சூப்பராக தண்ணி காட்டலாம் ஆஸ்திரேலியாவுக்கு. அது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும் தேர்ட் டெஸ்ட் போட்டியில் இணையறாங்களான்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், முகமது ஷமி கம்பேக் கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லியிருக்காரு. அவர் வந்தார்னா டேரெக்டாக பிளேயிங் லெவல் இறக்கலாமா வேணாவா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அதுபோல் ரவி சாஸ்திரி சொல்லியிருக்காரு இந்திய அணி கண்டிப்பாக கம்பேக் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி டே பை டே சேனலில் அப்டேட் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.